ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிய தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நோட்டு பென் எடுத்து வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து சிலபஸ்லேயே வருது. சரி வாங்க அதை பார்க்கலாம். ஆ ஆ என்ற ஒரு எழுத்துக்கு எத்தனை பொருள் தருதுன்னு பாருங்கள். எட்டு, அழகு, சிவன், திருமால், நான்முகன், சுட்டு, அசை, திப்பிலி, எட்டு என்ற வடிவம், எண் வடிவம், சேய்மை. ஒரு ஆ என்ற ஒரு எழுத்துக்கு இத்தனை பொருள் கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, அழகு நிறைந்த சிவன், திருமால், நான்முகன், பிரம்மன், இவங்க மூணு பேர் தானே. அவங்க மூணு பேரும் சேய்மையில் இருக்கிற எட்டை வந்து சுட்டி காட்ட அந்த எட்டை வந்து திப்பிலியால் வடிவம் செய்து அசைச்சு காட்டுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஆ ஆ என்ற ஒரு எழுத்துக்கு எத்தனை பொருள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? சரி வாங்க. ஆச்சமரம், வியப்பு, பசு, வினா, விடை, சொல், ஓர் இனம், ஆன்மா, வரை, நினை, உடன்பாடு, இரக்கம், வியப்பு, துன்பம், மறுப்பு, உருக்கம், இணைப்பு, இச்சை. இத்தனை கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நீங்கள் ம மக்கப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனசில் நிற்காது. ஒரு கதை மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. கதை மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மறக்காது. சரி, இப்போ நான் ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன், ஒரு கதை மாதிரி சொல்கிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதையே ப அதே போல் படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு ஆச்ச மரம் இருக்குதான். அந்த ஆச்ச மரத்துக்கு அடியில் ஒரு பசு இருக்குது என்ற சொல் வினாவாக எழுகிறது. அந்த பசு வந்து துன்பத்தில் இருக்கும் வரை யாரும் இரக்கம் கொள்ளாமல் இருந்தது எல்லாருக்கும் நினைவு வருதா? யாராலும் அதை வந்து மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பசுவோட ஆன்மா விடைபெற அனைவரும் உடன்பட்டு இணைந்து உருக்கமாக வேண்டுனா இச்சை பெறும் என்பது வியப்பாக இருக்கிறது அப்படின்னு நான் ஒரு ஷார்ட்கட் ரெடி பண்ணியிருக்கிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஒரு கதை மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன், ஷார்ட்கட்டில் கதை மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அது மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. இல்லைன்னா வேறு மாதிரி கூட நீங்கள் க்ரியேட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஈ என்ற ஒரு எழுத்துக்கு அண்மை சுட்டு, இங்கே, இவன், அன்பு, விகுதி, இகழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கேனாலும் அண்மைனாலும் ஒரே மீனிங் தான். ஸோ வந்து அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்மைனா என்னென்னா பக்கத்தில், பக்கத்துலேயே இருக்கிறது தான் அண்மைன்னு சொல்லுவாங்க. இங்கே அண்மை, இது ரெண்டும் ஒரே மீனிங் தான். ஸோ வந்து இங்கே இவனோட அன்பு வந்து இகழ்ச்சி ஆகுது. விகுதினா கடைசி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஈ. ஈ என்ற ஒரு எழுத்துக்கு எத்தனை பொருள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? அம்பு, அழிவு, இந்திரவியல், சிறுபறவை, குகை, தாமரை, இதழ், திருமகள், நாமகள், வண்டு, தேன், தேனி, நரி, பாம்பு, பார்வதி, கொடு, கொக்கு, பூச்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கிறீங்கன்னா, ஈ வந்து ஒரு பூச்சி இனம். அதனால் வந்து இதை எப்படி கம்பேர் பண்ணி படிக்கிறீங்கன்னா, வண்டும் ஒரு பூச்சி தான், தேனும் ஒரு பூச்சி தான். அப்போ அது மூணையும் இது பண்ணிக்கோங்க. தேன் என்கிற வண்டு பூச்சி தாமரை இதழில் தேன் எடுக்க போகுது. தேனை எடுத்துட்டு போ குகைக்கு போகுது. குகையில் வந்து நரியும் பாம்பும் வந்து அந்த தேனை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, திருமகள், நாமகள், பார்வதி இவங்க மூணு பேரும் இந்திர விழாவில் அம்பை விட்டு அந்த பாம்பையும் நரியும் வந்து அழிக்கிறாங்க. இதை வந்து கொக்கு பார்க்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணுத்துக்கும் நான் சொல்லியிருக்கேன்ல, அதை மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஷார்ட்கட் வச்சுக்கணும். ஷார்ட்கட் வச்சு கதை மாதிரி படித்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இது வந்து ஞாபகமாக இருக்கும். நீங்கள் மக்கப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சுத்தமாக ஞாபகம் இருக்காது. சரி வாங்க, அடுத்தது ஊ. ஊவுக்கு வந்து சிவபிரான், நான்முகன், உமையாள், உமையவள், ஓர் இடைச்சொல், சுட்டெழுத்து, ஆச்சரியம், உருக்கம். அடுத்தது ஊ. ஊவுக்கு வந்து உணவு, இறைச்சி, திங்கள், சிவன், ஊன், தசை, உண்ணல், சந்திரன் அப்படின்ற பொருள் வந்து வருகிறது. அடுத்தது ஏ என்ற ஒரு எழுத்துக்கு குறி, வினா எழுத்து. ஏன்றது ஒரு வினா எழுத்து தானே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது ஏ இடைச்சொல், சிவன், திருமால், இருமாப்பு, அம்பு, விழிக்குறிப்பு, செலுத்துதல், மேல் நோக்குதல், வினா, இதெல்லாம் வருது. அடுத்தது வந்து ஐ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐ. ஐ என்ற ஒரு எழுத்துக்கு என்னென்ன பொருள் வருதுன்னு பார்க்கலாமா? தலைவன், ஐனாலே தலைவன், அசைநிலை, அரசன், அழகு, இருமல், கடவுள், கடுகு, குரு, கோழை, சர்க்கரை, கன்னி, சிவன், கிழங்கு, தும்பை, துர்க்கை, பருந்து, தந்தை, பெருநோய், ஆசை, வியப்பு, ஐந்து, ஐயம், கணவன், பாஷணம், மென்மை, மேன்மை, மருந்து. இந்த ஒரு எழுத்துக்கு இதில் இருக்கிறதுல இந்த ஐக்கு மட்டும்தான் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். இதுக்கு மட்டும் நான் ஒரு கதை சொல்கிறேன்.
தலைவனாகிய அரசன் வந்து அழகாக இருப்பார். அவருக்கு வந்து இருமல் வந்துச்சு. அது வந்து ஒரு பெருநோயாக ஆயிட்டதை எல்லாரும் வியப்பாக பார்த்தாங்க. அப்போ வந்து கன்னி கன்னி என்பவள் அரசனோட மனைவி தான் கன்னின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கன்னி வந்து கடவுளாகிய சிவன் துர்க்கை அம்மன்ட்ட வேண்டுறாங்க, தன்னுடைய கணவன் வந்து அந்த நோயிலிருந்து சீக்கிரம் விடுபடணும்னு. இதை பார்த்த அரசனோட தந்தை வந்து குரு கிட்ட சொல்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்கிறாரு, சீக்கிரம் ஒரு மருந்து செஞ்சு தாங்க, என்னுடைய மகன் வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து குரு வந்து கடுகு, கோழை, கிழங்கு, தும்பை இந்த ஐந்தையும் வைத்து நான் ஒரு பாஷணம் செஞ்சு தரேன். அதை வந்து அவருக்கு பயப்படாமல் ஐயம் இல்லாமல் கொடுங்க. அதை வந்து அதை சாப்பிட்டதும் அவர் வந்து மென்மையாக மேன்மையாக அவர் விடுபட்டுருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வச்சு நீங்கள் ஷார்ட்கட்டாக வச்சு படிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எதை மாதிரி தோணுதோ அந்த மாதிரி வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்தது ஓ. ஓவுக்கு வந்து ஒழிவு, மதகு, உயர்வு, இழிவு, கழிவு, இரக்கம், மகிழ்ச்சி, வியப்பு, நினைவு, அழைத்தல், ஐயம், நான்முகம், வினா, பரிநிலை, நான்முகன். ரெண்டு இடத்துல நான்முகன் வருது. அங்கே முகம் வருது, இங்கே முகன் வருது. கொன்றை, ஆபத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவ். அவுக்கு வந்து பாம்பு, நிலம், விழித்தல், அழைத்தல், வியப்பு, தடை, கடித்தல், பூமி, ஆனந்தம் இதெல்லாம் இருக்குது. அடுத்தது வந்து கா. ஃபஸ்ட்டு உயிரெழுத்துலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து உயிர்மெய் எழுத்துக்களில் கா ஃபஸ்ட்டு. காவில் வந்து அரசன், நான்முகன், தீ, ஆன்மா, உடல், காற்று, கதிரவன், செல்வன், திருமால், தோணி, நமன், மயில், மனம், மணி, இமயம், திங்கள், உடல், நலம், தலை, திரவியம், நீர், பறவை. ஒளி, முகில், வில்வன், பொருத்து, வியங்கோள் விகுதி, பறவை இதெல்லாம் வருது. பறவை ரெண்டு இடத்துல வருது, ஒரு இடம்தான். நீர், பறவை, அவ்வளோதான். அடுத்தது கா. அசைச்சொல், காத்தல், காவடி, சோலை, தோட்சுமை, பூந்தோட்டம், பூங்காவனம், காவடி தண்டு, பூ, கலைமகள், நிறை, காவல் செய், வருத்தம், பாதுகாப்பு, வலி, துலாக்கோல். அதுக்கு அடுத்தது கீ. கீக்கு வந்து கிளிக்குரல், தடை, தோணி, நிந்தை, பாவபூமி இதெல்லாம் வருது. அதுக்கு அடுத்தது வந்து கு. குற்றம், சிறுமை, இகழ்ச்சி, நீக்குதல், நிறம், இன்மை, பூமி, உருபு, சாரியை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூ. பூமி, பிசாசு, அழுக்கு, கூகை, கூக்குரல், கூவுதல், ஓசை குறிப்பு இதெல்லாம் வருது. அடுத்தது கை. இடம், ஒப்பனை, ஒழுக்கம், காம்பு, கிரகணம், செங்கல், கட்சி, கைமரம், விசிறிக்காம்பு, படையுறுப்பு, ஆற்றல், ஆள், உலகு, உடன், திங்கள், செய்கை, பகுதி, பிடி, மரவட்டை, முறை, வரிசை, கரம், சயம், வழக்கம், தங்கை, ஊட்டு, வன்மை, சதுரம், சங்கு, வண்டு, கைத்தலம், அஞ்சலி, கைத்தொழில், கைப்பிடி, அஞ்சலி, விறகு. இதெல்லாம் வந்து வருது. அஞ்சலி ரெண்டு இடத்துல வருது, ஒரு இடத்துல மட்டும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதெல்லாம் பெருசாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், நான் அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஒரு கதை மாதிரி மேக் பண்ணி நான் வந்து போடுறேன். அடுத்தது பார்க்கலாமா? இந்த கோ வரைக்கும் தான் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். கோன்ற ஒரு எழுத்துக்கு எத்தனை பொருள் கொடுக்குதுன்னா அரசன், அம்பு, வானம், ஆண்மகன், இடியேறு, இலந்தை, ரோமம், கண், எழுது, சந்திரன், கிரகணம், சூரியன், திசை, நீர், தேவலோகம், பூமி, பசு, பெரிய மலை, தாய், வாணி, மேன்மை, வெளிச்சம், தகப்பன், தலைமை, குயவன், சொல், சாறு, அரசியல், இரங்கல், தோடு, சொர்க்கம், சொல். இந்த காவுலேயும் அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி இருந்து இப்போ கோ, இதில் மட்டும்தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை மட்டும் அப்படியே ஒரு சின்ன கதையாக மேக் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்ததாக கவு. கவுக்கு வந்து கிருத்தியம், கொள்ளு, தீங்கு, வாயால் பற்றுதல். இதில் நாலு தான் வருது, இது ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து சா. சாவுக்கு வந்து இறந்து போன்னு தெரியும். இறப்பு, பேய், சோர்தல், சாதல், ஆறு என்ற எண், கழிதல், பேய். பேய் ரெண்டு இடத்துல வருது. நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்து படிங்க, வந்த வார்த்தையே நிறைய இடத்துல வருது. அடுத்தது சி. சிக்கு வந்து அடக்கம், இகழ்ச்சி, அலட்சியம், காந்தி, சம்பத்து, கலைமகள், உறக்கம், பார்வதி, பெண், ஒளி, விந்து, கீழ், சளி, சீதேவி, செல்வம், வெறுப்பு, இதெல்லாம் வந்து வரும். அதுக்கடுத்து வந்து சு. சு என்பது சுகம், விரட்டுதல், நன்மை, ஓசை, அடுத்தது அதட்டு, இதெல்லாம் வருது. இருக்கிறதுலே ஒரே வார்த்தை எதில் வருதுன்னா சூவில் மட்டும்தான் வருது. அது என்ன? வானவகை. இந்த ஒரே ஒரு பொருள் தான் வருது. அடுத்தது சை. சைக்கு வந்து கைப்பொருள், செல்வம், இதெல்லாம் வருது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சே. சேனா எருது, அழிஞ்சில் மரம், உயர்வு, எதிர்மறை, ஒலிக்குறிப்பு, சிகப்பு, சிகப்புல சிவப்பு, காளை, செங்கோட்டை, சேரன், இடபம் இடபம். இதில் வந்து இன்னும் ரெண்டரை பேஜ் இருக்குது. ரொம்ப லாங்காக கொண்டு போனால் உங்களுக்கும் போர் அடிக்கும். நான் இன்னொரு வீடியோவாக அதை மேக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வீடியோ போடணுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.